பிழைப்பே அரசியலாய் இருப்போரெல்லாம் பிரமிக்க வைக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் ராஜதந்திரம். என் மண் என் மக்கள் யாத்திரையை ராமநாதபுரத்தில் இரண்டாம் இரும்பு மனிதர் அமித்ஷாவால் தொடங்க வைத்து தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் தடம் பதித்து தாமரையை தமிழக மக்கள் மனதில் இடம் பிடிக்க வைத்து அண்ணாமலையின் யாத்திரை இளைஞர்களின் எழுச்சி, தமிழகத்தின் மகிழ்ச்சி, பாஜகவின் வளர்ச்சி. பல்லடத்தில் யாத்திரையின் அரங்கேற்றம் பாரதமே வியந்து பார்த்த பாஜகவின் முன்னேற்றம். அயோத்தி ராமர் பிராண பிரதிஷ்டைக்கு ராமரின் குலதெய்வம் ரங்கநாதர் அருள் வேண்டியும் ராமர் பூசித்த ராமேஸ்வரம் தீர்த்தமாடி புனித நீரெடுக்க விஸ்வகுரு மோடியின் புனித யாத்திரைகள். ஆன்மீக நெஞ்சங்களெல்லாம் விஸ்வகுரு மோடிக்கு நெருக்கமாயின. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, பல்லடம், கோவை, திருச்சி, சேலம், சென்னை என தமிழகத்தின் பகுதியெங்கும் விஸ்வகுரு மோடியின் கர்ஜனைகள், தாமரை மலர்ச்சிக்கான அர்ச்சனைகள். அண்ணாமலையின் அதிரடிகளால் ஆடிப்போனது திராவிடம். தாத்தா மகன் பேரன் என்றும் மந்திரி தந்திரி என்றும் அரை நூற்றாண்டு அரசியல் நரிகளை அலற வைக்கும் டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டு ஊழல்வாதிகளை தமிழகம் புறக்கணிக்க அண்ணாமலையின் அதிர்ச்சி வைத்தியம். முகத்திரை கிழிபட்ட ஊழல் பெருச்சாளிகளின் உளறல்கள் கேலிக்கூத்து. தமிழக வரலாற்றில் தாமரை தலைமையில் அண்ணாமலை அமைத்த வெற்றி கூட்டணி. விவசாய மூளையாக, வியாபார மூளையாக, பொறியியல் மூளையாக, ஐபிஎஸ் மூளையாக, ஐஐஎம் மூளையாக, தமிழக மக்களின் எதிர்பார்ப்பின் நிறைவேற்றமாக வரலாற்றில் முதன் முறையாக தாமரை தலைமையில் தமிழகத்தில் கூட்டணி அமைத்திட்ட அண்ணாமலையின் வெற்றி அணி. சமத்துவ மக்கள் கட்சி தாமரையோடு இணைந்ததால் சரத்குமார் மக்கள் எல்லாம் தாமரையை தழுவ வைத்த அண்ணாமலையின் அதிரடி. பாட்டாளி கூட்டாளியானதால் வட தமிழகம் தாமரை கூட்டணி வசமானது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அதிமுக முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் கூட்டணியால் அண்ணா, புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி, தொண்டர்களும் பக்தர்களும் மூன்றாம் முறை மோடிக்கு வாக்களிக்க வகையானது. காந்தி, காமராஜர், கக்கன், வஉசி என்று தேசம் உயர உழைத்தவர்களை நேசிப்போர் வாக்குகள் எல்லாம் தேச வளர்ச்சி நாயகர் மோடியை மீண்டும் பிரதமராக்க தமிழ் மாநில காங்கிரசுடன் கூட்டணி.
தமிழக முன்னேற்றக் கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், இந்து மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் என கூட்டணியில் இணைந்ததாலும் சரத்குமார் பாஜகவில் இணைந்ததாலும் தென் தமிழகம், கிழக்கு தமிழகம் தாமரையின் கோட்டையானது. கொங்கு நாட்டு மக்கள் எல்லாம் பொங்கி வந்து அண்ணாமலைக்கு ஆதரவு. கொங்கு நாடு முன்னேற்றக் கழகம், வீரமுத்தரையர் முன்னேற்றச் சங்கம், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி என பாஜக அணியானதால் மேற்கு தமிழகத்திலும் மத்திய தமிழகத்திலும் பாஜக வெற்றி உறுதியானது. வட தமிழகம், தென் தமிழகம், கிழக்கு தமிழகம், மேற்கு தமிழகம், மத்திய தமிழகம் என தமிழகத்தின் அனைத்து பகுதி மக்களையும் அரவணைத்து ஆகப்பெரிய கூட்டணி அமைத்த அண்ணாமலையின் ராஜதந்திரம் தமிழகம் புதுவை எங்கும் 40இலும் தாமரை மலரும். அண்ணாமலையின் அரசியல் ஆளுமையால் தமிழ்நாடு இனி தாமரை நாடாகும்.